ஹாய், இந்த வீடியோவில் ஒரு குட்டி ஷாப்பிங் பார்க்கலாமா? ஷாப்பிங் எங்களுக்கு கிடையாது, எங்கள் பாப்பாவுக்கு தான். ஸோ வந்து என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த பொருளை நாங்கள் ஆன்லைனில் வாங்கி அது ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஸோ மறுபடியும் ஆன்லைனில் வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட போதுமான டைம் கிடையாது. அதனால வந்து கடைக்கே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கடைக்கே கிளம்பியாச்சு. சைக்கிள் கடைக்கு தான் வந்திருக்கோம். சண்டே அவங்களுக்கு பர்த்டே. ஸோ அதனால் வந்துட்டு gift என்ன பண்ணலான்னு யோசிச்சப்போ சைக்கிள் தான் எங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ சைக்கிளே வாங்கி கொடுத்துடலான்னு கடைக்கு வந்துட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா அவள் நல்லாவே தூங்கிட்டா. சரி கடைக்கு போனதுக்கப்புறம் எழுந்துக்குவான்னு பார்த்தா அப்பயும் எழுந்திரிக்கல. ஸோ ரெண்டு சைக்கிளை நாங்கள் பார்த்துட்டு அதில் உட்கார வச்சோம். அப்படியே தூங்கிட்டே தான் உட்காந்துச்சு. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் எழுப்பணும். எழுப்பினோடனே அப்படியே கடையை பார்த்தோன்னே அதுக்கு அப்படியே செம்ம எக்ஸைட்டிங் ஆகிடுச்சு. தூங்கிட்டு இருந்த பிள்ளை எந்திரிச்சு ஓடி போய் சைக்கிளை பிடிச்சிக்கிட்டு எனக்கு இந்த சைக்கிள் பிடிச்சிருக்கு, எனக்கு பிங்க் கலர் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஜாலியாகவே இருந்தா. அப்புறம் ஒவ்வொரு சைக்கிளாக வந்துட்டு எடுத்து அவள் ட்ரையல் பண்ணி பார்த்தா. நான் கூட அவளுக்கு கால் எட்டாது, ஓட்ட மாட்டா, வந்துட்டு இது வாங்குறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த பொண்ணு போட்டு எக்ஸைட்டிங் ஆகி அதை உட்காந்து ஓட்டவே ஆரம்பிச்சிருச்சு. கடைக்காரங்களும் அவளோட சைஸுக்கும் ஹைட்டுக்கும் ஏற்ற மாதிரி கேர்ள் பேபி ஓட்டுற மாதிரி சைக்கிள்ஸை எடுத்து காமிச்சாங்க. அதில் வந்து காமிச்சதில் முக்கால்வாசி சைக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டயர் வந்துட்டு டியூப்லெஸ் டயராக இருந்தது. டியூப்லெஸ் டயர் வந்துட்டு குழந்தைங்களுக்கு தான் அது சேஃப்னு சொன்னாங்க. பட் வந்து நம்ம அதை அவ்வளோ காசு போட்டு வாங்கி அது வேஸ்ட் ஆயிரும். நாங்கள் ஆன்லைனில் வாங்கின சைக்கிளை வந்து பார்த்திங்கன்னா அது டியூப்லெஸ் டயர் தான். அந்த டயர் வந்து கொஞ்சம் டேமேஜாக வேறு இருந்தது. லைட்டாக நகத்தை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே அதில் வந்து டேமேஜ் ஆணுச்சு. அதனால் அதை ரிட்டன் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ வந்துட்டு நம்மக்கிட்ட டைமும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அந்த கடைக்கே போய் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கடைக்கு போயாச்சு. போன உடனே ஃபஸ்ட்டு ஒரு கடையில் பார்த்தோம். அதில் ஒரு சைக்கிள் வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் சரி ஒரு கடையிலே பார்க்க வேணாம், இன்னும் 2-3 கடை ஏறி இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைக்காக போயிட்டுருந்தோம். இது செகண்ட் கடை. இந்த கடைக்கு வந்துட்டு பார்த்தோம். எல்லா கடையிலையுமே டியூப்லெஸ் டயர் தான் வச்சுருந்தாங்க. இந்த கடையிலையும் வந்து அவள் இந்த பிங்க் சைக்கிள் எடுத்து ட்ரையல் பண்ணி பார்த்தா. ஸோ வந்துட்டு அவர் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு ஒன்று ஒன்றா விசாரிச்சுட்டு இருந்தார். நான் அப்படியே வந்துட்டு என் பொண்ணை ஓட்டுற அழகை வந்துட்டு வீடியோ எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. அவளை சைக்கிள் ஓட்டுறத வச்சு பார்க்கும்போது அழகாக இருந்தது. மொத்தமாகவே ஒரு 5 கடைக்கு போனோம். போயிட்டு அதில் வந்துட்டு 3 வந்து பெரிய கடை, 2 வந்து சின்ன கடைங்க. அந்த சின்ன கடைங்களில் போனப்போ நிறைய பெருசாக கலெக்ஷனும் இல்லை. அதே மாதிரி அங்கே இருந்தது எல்லாமே வந்து டியூப்லெஸ் டயர் தான் இருந்துச்சு. ஸோ வந்துட்டு இந்த சின்ன கடைங்கிறனால விலை அதிகமாக சொன்னாங்க, ரொம்ப அதிகமாகவே சொன்னாங்க. ஸோ அங்கெல்லாம் வாங்கலை. அடுத்து வந்துட்டு இந்த கடைக்கு வந்தோம். இந்த கடையில் பார்த்திங்கன்னா இந்த சைக்கிள் தான் இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது, இது ஓகேவான்னு கேட்டாங்க. ப்ரைஸும் சொன்னாங்க. ப்ரைஸு கூட கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு பண்ணியாச்சு. ஆனால் வந்துட்டு அந்த க்ரீன் கலரில் வந்துட்டு எங்களுக்கு பிடிக்கல. அதனால் வேறு கலர் கிடைக்குமான்னு கேட்டால் அது வந்து எல்லாமே சைக்கிள் வந்து செட் பண்ணி கொடுக்கறதுக்கு 1 ஹவருக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நாம் வந்து ஒரு 8-9 மணிக்குள்ளே நம்ம உள்ளார என்ட்ரி ஆயிடணும். ஸோ அதனால் நம்மளுக்கு லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு அந்த கடையிலேருந்தும் வாங்கலை, வந்தாச்சு. இதுதான் வந்து ஃபைனல் கடை. இந்த கடையில் தான் ஒரு சைக்கிளை ஃபைனல் பண்ணோம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டில் வந்துட்டு இந்த சைக்கிளை வந்து நம்ம இந்த கடையில் வாங்கினோம். ஸோ இந்த கடையில் வாங்கினது தான் ஃபைனலு. என்ன கலர் சைக்கிள் வாங்கணும், என்ன வாங்கணும் அப்படிங்கிறத நான் பர்த்டே வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது காட்டுறேன். Thank you for வாட்சிங். பாய்.